வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா KALTIVATOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வாங்க அதோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய KALTIVATOR பார்த்தீங்கன்னா அஞ்சு கல்டிவேட்டருங்க. ரெண்டு KALTIVATOR விற்பனை கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு கல்டிவேட்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எந்த வெல்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. பெயிண்ட் மட்டுமே ரெண்டு கல்டிவேட்டர்லையும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. மித்தபடி KALTIVATOR நல்ல ஒரு தரமான கண்டிஷனில் இருக்குங்க. KALTIVATOR பார்த்தீங்கன்னா நார்மல் யூஸ் ஓட்டினதாக சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கல்டிவேட்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொழு இல்லைங்க. இன்னொரு கல்டிவேட்டரில் பார்த்தீங்கன்னா கொழு வந்து புது கொழுவு மாட்டிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு கல்டிவேட்டர்லுமே ஏடு கொஞ்சம் அகழிச்சு வச்சுருக்காங்க. நல்லா மண்ணு கோதி வைக்கும். ரெண்டு கல்டிவேட்டரும் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ரெண்டு கல்டிவேட்டருக்குமே ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கல்டிவேட்டருக்குமே ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா மட்டும்தாங்க சொல்லியிருக்காரு. அதுவுமே பிக்சர் பிரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த கல்டிவேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் தான் இருக்குது. KALTIVATOR பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் கல்டிவேட்டரை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.